ஒவ்வொரு ஜீவராசிகளும் எண்ணத்தை எவ்வாறு வைத்து கொள்கின்றனவோ அதை போன்றுதான் வாழ்க்கையும் அமையும் நல் எண்ணங்கள் மற்றும் தனக்கும் பிறருக்கும் நன்மை தரக்கூடிய எண்ணங்களை வளர்த்து கொள்வது உத்தம காரியமாகும் எண்ணமானது சரியாக இல்லை என்றால் பிறகு எண்ணத்தை போன்று அமையும் வாழ்க்கையும் சரிவர அமையாது இந்த நியதியானது மானுட பிறவிகளுக்கு மட்டும் இல்லாமல் உயிருள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் பொதுவான ஒன்றுதான் மானுட பிறவிகளுக்கு என்னதான் காயங்களும் சோகங்களும் வேதனைகள் வந்தாலும் அதற்காக கலங்கி தவறான வழியில் செல்லாமல் நல்ல எண்ணங்களோடு நல்வழியில் செல்வர் இவ்வாறு இயங்கும் மானுடப் பிறவிகளுக்கு வாழ்க்கையானதும் நல்முறையிலேயே அமையும் ஆக எண்ணும் எண்ணங்களை எப்பொழுதும் உயர்வானதாகவும் தன்னடக்கத்துடனும் ஆணவம் மற்றும் அகம்பாவம் இல்லாமல் வைத்திருப்பதும் தீர்க்க தரிசன செயலாகும் மானுடப் பிறவிகள் என்ன நினைக்கின்றனரோ அதுபோன்றே நடக்கும் அதே போல்தான் எந்த வகையான எண்ணத்தை கொண்டிருக்கின்றனரோ அந்த வகையான நிகழ்வுகளே நிகழ்ந்தேறும் எண்ணம் இல்லையேல் செயல்கள் இல்லை செயல்கள் இல்லாத இடம் நிகழ்வற்ற இடமாகவே இயற்கையின் பார்வையில் காணப்படும் எண்ணங்களை நல்காரியங்களுக்கு ஏற்ற வகையில் மாற்றுவது நல்லது என்னதான் தடைகள் வந்தாலும் சரி அந்த தடைகளை தகர்த்தெறியும் எண்ணத்தை வளர்த்து இருப்பது பிடிவாத குணத்தை வெளிப்படுத்தும் இந்த பிடிவாத குணமானது வளர்ச்சிக்கு உகந்ததல்ல மேலும் இந்த குணத்தால் பலவற்றை இழக்க நேரிடும் வாழும் வாழ்க்கைக்கு ஏற்ற நல் எண்ணங்களை வளர்த்து கொள்வது வெற்றிக்கு வழிவகை செய்ததாக அர்த்தம் இந்த வகை எண்ணம்தான் ஒரு செயலின் அருமையை புரிய வைக்கும் முக்கியத்துவம் எது முக்கியத்துவம் அற்றது எது என்பதை நல் எண்ணங்களே பிரித்து காட்டும் எண்ணமே ஒருவனின் இலக்கையும் தன்னம்பிக்கையையும் பயத்தையும் கோபத்தையும் பண்பையும் பணிவையும் அடிமைத்தனத்தையும் அன்பையும் தீர்மானிக்கிறது நல் எண்ணங்களைக் கொண்ட ஒருவனுக்கு தீர்க்கமான இலக்கு நன்மையை விளைவிக்கக்கூடிய தன்னம்பிக்கை பண்பு பணிவு அன்பு போன்ற குணங்கள் இருக்கும் எதிர்மறை எண்ணங்களை உள்ளடக்கிய மனதிற்கு பயம் கோபம் அடிமைத்தனம் போன்ற சுபாவங்களே தலைதூக்கி நிற்கும் அனைத்து ஜீவராசிகளுடைய உணர்ச்சிகளையும் எண்ணங்கள்தான் தீர்மானிக்கின்றது என்று சொன்னால் மிகையாகாது தீர்மானிக்கப்பட்ட உணர்ச்சிகள்தான் ஒருவரின் குணத்தை காட்டும் எனவே எண்ணங்களை நல்லதாகவும் தெளிவானதாகவும் வைத்திருந்தாலே நன்மை தரக்கூடிய உணர்ச்சிகளானது வெளிப்படும் நன்மையுள்ள உணர்ச்சிகள் வெளிவந்தாலே அன்பான மற்றும் பண்பான குணம் இயற்கையாகவே தன் துவங்கும் ஆக அனைத்திற்கும் அடித்தளமாக மற்றும் அஸ்திவாரமாக இருக்கும் எண்ணங்களை செம்மைப்படுத்தி மேம்படுத்தினாலே எண்ணங்கள் வழி தோன்றும் உணர்ச்சிகளும் தெளிவானதாக இருக்கும் தெளிவான அன்பு பண்பு குணம் போன்ற உணர்ச்சிகள் பொழுது, நல்குணம் உள்ள மானுடனாக அடுத்தவர் முன்பு ஒருவர் தோன்ற முடியும் இதை புரிந்து கொண்டு அதற்கேற்றாற்போல் செயல்படு எனது அன்பு மனமே